இந்த மாநாட்டில் 41 நபர் இறந்து போனதுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம்னு சொல்கிறீங்களா?
சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக சார். ஏன் விஜய் வரக்கூடாது அரசியலுக்கு? இது நான் உங்களுக்கு ஒரு கேள்வியாக கேட்குறேன். விஜய் தமிழன் தானே? இவ்வளோ நாள் நடக்காத விஷயம் குறிப்பாக நம்ம செந்தில் பாலாஜியுடைய தொகுதியில் நடக்குதுன்னா, அப்போ நீங்கள் செந்தில் பாலாஜி சார் மேலே சந்தேகப்பட மாட்டீங்க. நாங்களும் வந்து இவங்கள மாதிரி வந்து கேவலமாக வந்து நாங்கள் வந்து மக்களுக்காக தான் வரோம், மக்களுக்காக தான் கண்ணீர் சிந்துறோம், மக்களுக்காக அப்படியே எங்கள் நெஞ்சே வெடிச்சு போச்சு அப்படிலாம் நடிக்க விதியோட மோது, எங்கள் அண்ணன் விஜயோட மோதாத. இப்போ நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். பின்னாடி ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதில் உயிரை காப்பாற்றாம அப்போ அந்த உயிர் போகணுன்னு நீங்கள் வேணுமே வெயிட் பண்ணுறீங்களா? நம்ம ஐயா கலைஞர் அவர்கள் ஊர்லேயே, திருவாரூர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல, ஓகேங்களா? இந்த கூட்டம் வந்து எப்படி சேர்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதனா ஒரு தவறு பண்ணால் அது முழுக்க முழுக்க நம்ம தளபதியை தான் பாதிக்கும். எங்கள் ஆள் குற்றவாளின்னு சொல்கிறாங்களா இவ்வளோ பேர், அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு மிக பெரிய தப்பு சார். ஏன்னா சிஎம் சார், உங்களுக்கு எதனா தனிப்பட்ட விரோதம் இருந்ததுன்னா என்ன பழி வாங்குங்க, நான் வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ தான் இருப்பேன். எனக்கு வேண்டியவங்களையும் என் ரசிகர்களையும் என் தொண்டர்களையும் தொடாதீங்கன்னு.
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருக்குமே ஒவ்வொரு நபர்களை பிடிச்சிருக்கும். அதே மாதிரி சம காலத்தில் ஒரு நபருக்கு தீவிரமான ஒரு ரசிகர்னு சொல்கிறான். அவர் தான் இன்றைக்கி நம்ம முன்னாடி இணைஞ்சு பேச வந்திருக்காரு. விஜயோட தீவிரமான ஒரு ரசிகர் மிஸ்டர் நாகராஜ் சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஒரு முதலமைச்சராக என்ன பண்ணியிருக்காங்க, உடனே எல்லாருமே வந்து ஜிஹெச் கொண்டு போங்கன்னு ஒரு வார்த்தை முடிச்சிருக்கலாம். அவர் அந்த இடத்துல அலசி ஆராய்ஞ்சி பார்க்கறதுக்கு நேரங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். உடனே முதல்வர் என்ன பண்ணியிருப்பாரு, உடனே காயமாட்டவங்க இறந்து போகிறவங்க உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க அப்படிங்கிற ஆன் ஸ்பாட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. அப்படி தான் நம்ம நிகழ்வு நம்ம பார்க்கணுமே தவிர அந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டலை குறிப்பிட்டு நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லையே.
சார் அப்படி பார்க்கணும் இல்லை, அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க சார். பின்னாடி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதில் உயிரை காப்பாற்றாம அப்போ அந்த உயிர் போகணுன்னு நீங்கள் வேணுமே வெயிட் பண்ணுறீங்களா? அப்போ என் தலைவனை நீங்கள் வந்து அந்த இடத்துல எதனா பண்ணி காலி பண்ணணும்னு இது பண்ணி அன்றைக்கி யாருக்கு சார் தெரியும்? என் தலைவனே கூட எதனா பண்ணலான்னு கூட இவன் நினச்சிடலாம் சார். அன்றைக்கி அந்த விஷயத்தை தவிர்க்கணும்னா அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இருந்தார் சார். அதனால தான் சார் போயிட்டார். 70 மணி நேரம் கழிச்சு அவர் ஏன் பேட்டி கொடுத்தாரு, அவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு சொல்கிறீங்களே சார். மனசளவில் அவர் எவ்வளோ வலி வேதனையை சுமந்துருப்பாருன்னு ஒரு நல்ல ரசிகனை என்னால் உணர முடியும் சார்.
கண்டிப்பாக சார், உங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவர் சிவி சிங்கா அடிச்சதுல எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு எந்த அளவுக்கு மனவேதனை இருப்பார் அப்படின்னு.
கண்டிப்பாக உணர முடியும் சார். சார் நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி நம்பர் 1 ஆர்டிஸ்ட் சார் தமிழ் சினிமாவில்.
அதிக பெய்டு ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மீடியா நண்பர்கள். அதெல்லாம் தூக்கி போட்டு என் மக்கள் தான் எனக்கு தேவை. அவர் ஏன் சார் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நிற்கணும் நைட்டு பகல்னு? அவர் பாட்டுன்னு ஜாலியாக சுயநலமாக மற்ற நடிகருங்க மாதிரி ஜாலியாக ஃபேமிலியோட கல்யாணம் டூரு அந்த மாதிரி ஜாலியாக சுற்றின அடுத்தடுத்து ஒரு படம் பண்ணிவிட்டு 300 கோடி 300 கோடின்னு 15 10 ஒரு 3500 கோடி சேர்த்துட்டு போயினே இருக்கலாமா சார்?
அப்படி அவர் போயிருந்தாருன்னா இன்னைக்கு 41 உயிர் போயிருக்காதுல்ல.
ஏன் போல சார்? இவ்வளோ நாள் நடக்காத விஷயம் குறிப்பாக நம்ம செந்தில் பாலாஜியுடைய தொகுதியில் நடக்குதுன்னா, அப்போ நீங்கள் செந்தில் பாலாஜி சார் மேலே சந்தேகப்பட மாட்டீங்க, தளபதி விஜய் மட்டுமே எல்லாத்துக்கும் காரணன்றீங்க. என்ன சார் நியாயம் இது?
இல்லை, குற்றவாளியாக யார் இருக்காங்களோ அவங்களால முன்னிலைப்படுத்த முடியும்.
இல்லை சார், அவர் அவர் சைடில் அவர் தினமும் வந்து எதனா ஒரு கருத்து தெரிவிச்சுனே இருக்கிறாரு. ஸோ எங்கள் சைடில் நாங்கள் ஒரு தோழனாவோ ஒரு தொண்டனாவோ டிவிகே சார்பாக நாங்கள் எதனா கருத்து தெரிவித்தா அதை நீங்கள் வந்து இல்லை போய் உங்கள் தலைவர் ஏன் போனார், உங்கள் தலைவர் ஏன் போய் பார்க்கல, அதே தான் திரும்ப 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 கேள்வியாக வைக்கிறீங்களே தவிர ஒரு மனுஷன் உள்ள இருக்கிற வழியை நீங்கள் பார்க்கவே இல்லை. அதை வந்து மற்ற கட்சி தலைவருங்க பார்க்கும்போது அதை இருங்க இருங்க, அதை மற்ற கட்சி தலைவருங்க பார்க்கும்போது நேர்மையாக அவங்க இதுக்காக விமர்சனம் பண்ணும்போது உடனே வந்து விஜய் பிஜேபியில் போறாரா, ஒன்று ஏடிஎம்கேல போறாரா அப்படின்றாங்க.
சார், விஜய் சாதாரண, நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் சாதாரண ஆள் கிடையாது. லட்சோப லட்சம் மக்களுக்கு, கோடி கோடியாக இருக்கிற மக்களுக்கு தலைவர்.
எங்கால் என்ன சொன்னார் முதல் மாநாட்டில், எங்களையே நம்பி வரவங்களை நம்ம ஆதரிக்கணுமா இல்லையா, நாங்கள் யாரையும் தேடி போக மாட்டோம், எங்களை தேடி வந்து நாங்கள் ஆதரிப்போம்னு சொன்னார்.
அரசியல் மேடை பேச்சு கீழே இறங்கணும்னு போச்சு. இன்னைக்கு தெள்ள தெளிவாக தெரியுது ஆதவ் அர்ஜுனன் யார் சப்போர்ட்ல இருக்காரு அப்படின்னு.
இதுக்கு நான் விலைக்கே விட்டேன். நம்ம தமிழ்நாடு முதல்வர் மூலியமாகவே உங்களுக்கு அவருடைய சன்னு டெபுட்டி சிஎம் மூலியமாக நான் உங்களுக்கு இப்போ விளக்கிட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அவங்களே அப்போ ஒன்று இப்போ ஒன்றுன்னு பேசினவங்க தான் சார்.
அப்போ விஜய் நிலை, இப்போ விஜய் சார்ந்தெல்லாம் மாறி மாறி தான் பேசுவாங்க.
இவ்வளோ ஏன் சார் இதே செந்தில் பாலாஜி சார் நம்ம ஸ்டாலின் சாரை எவ்வளோ தவறாக பேசியிருக்காரு, பதிலுக்கு அதே போல் ஸ்டாலின் சாரும் எவ்வளோ தவறாக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த வீடியோ நான் தினம் தினம் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதுதான் சார் அரசியல். அப்படி தான் சார் இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டுருக்காங்க.
சரி சார், அப்போ
உள்ளதை உள்ளபடி பேசுகிற அரசியல் இங்கே எங்கே சார் நடக்குது?
ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சு அடுத்து என்ன நிகழ்வு நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வரதானே பார்க்குறாரு.
அதை தான் நான் சொல்கிறேன். ஏன் அவர் இதுக்காக போயிருக்கூடாது?
எதுக்கு?
நாங்கள் போய் 41 குடும்பத்தை போய் பார்க்கணும், எங்களுக்கு அதுக்கு வந்து நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால் இருங்க சார்.
பிஜேபி அமித்ஷா யாரு? சார் இருங்க இருங்க, நான் வந்துடுறேன். பிஜேபி அமித்ஷா யாரு சார் தமிழ்நாட்டில் போய் 40 குடும்பத்தை பார்க்கறதுக்கு அனுமதி தர்றதுக்கு?
இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு கரெக்டான காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல இடத்த வகிச்சு கொடுத்துருந்தா இந்த மாதிரி நாங்கள் குற்றவாளி பட்டத்தை வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே.
சார் இப்போ நாங்கள் 41 நபரில் போய் பார்க்குறோம், நீங்கள் பர்மிஷன் கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
அதை சொல்லுங்க சார். இதுவரையும் நீங்கள் கொடுத்தது எல்லாமே உங்களுக்கு என்ன தோதா போகிறதோ அதை பற்றி தான் சார் செஞ்சீங்க. எதுவுமே எங்கள் தளபதி கேட்டது நீங்கள் செய்யல.
என்ன செய்யலன்னு சொல்கிறீங்க?
நாங்கள் கேட்குற இடம் ஒன்று, நீங்கள் கொடுக்குற இடம் ஒன்று. அப்படி தான் இன்னி வரையும் நடந்துட்டு இருக்கு சார்.
3 வந்துட்டேன் சார், இடம் வந்துட்டீங்க கரெக்டாக வந்துட்டேன்.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒரே நிமிஷம் சார், 23 நிபந்தனைகள் இதுவரை எந்த கட்சிக்குனா எந்த தலைவருன்னா கொடுத்துருக்காங்களா?
3 இடம் கேட்டீங்களே,
23 நிபந்தனைகள் சார்.
எல்லா கட்சியும் கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
கை காட்டக்கூடாது, முகத்தை எட்டி பார்க்கக்கூடாது, எங்கே நிற்கிறீங்க அங்கே தான் மேலே வந்து பேசணும், அது வரையும் பேசக்கூடாது. என்ன சார் இதெல்லாம்?
கூட வரக்கூடிய நபர்கள் அப்படி தானே இருக்காங்க.
உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது, என்ன சார்?
இருக்கிற அக்கம் பக்கம் வீட்டில் ஏறுறீங்க, கடைக்கண்ணி மேலே ஏறுறீங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறீங்க.
சார் நான் இந்த நேரத்தில் நான் என்னுடைய தவெக நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிற ஒன்றே ஒன்று தான். இதை ரிக்வஸ்ட்டாக தயவுசெய்து நான் சொல்கிறேன். நீங்கள் இதுக்கப்புறம் ஒழுக்கமாக நம்ம கட்சிக்கு நீங்கள் எதனா ஒரு தவறு பண்ணால் அது முழுக்க முழுக்க நம்ம தளபதியை தான் பாதிக்கும். ஸோ ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் இந்த செகண்ட்லேருந்து நான் சொல்கிறேன், நானும் ஒரு தவெக தோழனாக ஒரு தொண்டனாக சொல்கிறேன், உங்களை ஒரு நண்பர்களாக கேட்டிருக்கிறேன். அதேமாதிரி பெண்கள், குழந்தைகள் யாரும் வந்து தளபதியை நேரில் பார்க்க வரணும்னு ஆசைப்பட வேணாம். குழந்தைங்க ஆசைப்படும், நீங்கள் அவங்களை எடுத்து சொல்லி புரிய வச்சு தயவு செய்து டிவியில் பாருங்கள். தலைவர் எத்தனை வாட்டி இதை சொல்லிட்டாரு நம்ம தளபதி. ஏன் நேற்று ஒரு வீடியோ கூட பார்த்தேன், நம்ம அர்ஜுன் அண்ணன் கூட சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுன் அண்ணா ஒரு பாப்பா கிட்ட பேசுகிறாரு, அது ரொம்ப க்யூட் மூமெண்ட்டாக இருந்தது.
ஆமாம், ஒரு டிவியில் பாருங்க, வராதிங்க அப்படின்னு.
டிவியில் பாரு, நீங்களாம் வரக்கூடாது அப்படின்னாரு. ஸோ ஒரு தொண்டர் நம்ம கட்சியில் இருக்கிற அவரே வந்து இவர் பண்ணும்போது நம்ம தலைவருக்கு அப்போ அந்த நோக்கம் இருக்காதா? அவர் தினம் தினம் வாய் வலிக்க சொல்கிறார். பட் அவங்களுடைய அன்பு அன்கண்டிஷ்னலாக இருக்குது. அந்த அன்புக்கு இன்றைக்கி அது நடுவில் அரசியல் பண்ணி ஒரு கொலையாளியாக ஒரு குற்றவாளியாக எங்கள் ஆளை எங்கள் தலைவரை எதனா பண்ணி காலி பண்ணிடலான்னு பார்த்தா சத்தியமாக அது முடியாது. எத்தனை தடவை நீங்கள் அவரை தள்ளி விட்டாலும் ஏந்து நின்று மறுபடியும் வந்துன்னே தான் இருப்பார். நோ லுக்கிங் பேக் தான், ஃபஸ்ட்டு மாநாட்டில் சொன்ன மாதிரி தான் சார். இதெல்லாம் வந்து எங்களுக்கு அடுத்து வெற்றிக்கான அர்த்தத்தை படிக்கட்டியாக தான் நாங்கள் பார்க்குறோம். பட் ஆனால் ஒரு 47 பேர் உயிரில் நாங்கள் அரசியல் பண்ணல, அதுக்கு நாங்கள் தலை வணங்குறோம். ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எங்களை பார்க்க வந்து அவங்க இறந்துட்டாங்கன்ற அந்த வலி, அந்த வேதனை, அந்த பெயின் எங்களுக்குள்ளே இப்போ வரையும் இருக்குது. நாங்கள் வந்து இதை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கோ எங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்கோ சொல்ல, எங்கள் ஆள் குற்றவாளின்னு சொல்கிறாங்களா இவ்வளோ பேர், அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு மிக பெரிய தப்பு சார். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு இதுக்கப்புறம் இதான் நடக்க போகுது அப்படின்னே தெரியாமல் ஒரு மனுஷன் பேசிகிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நான் இதெல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன், இதெல்லாம் நடக்குது, இப்போ நடக்கிற ஆட்சி சரியில்லை, இவர் அதை பண்ணுறாரு, அவர் அதை பண்ணுறாருன்னு அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவங்களுக்கான ரசிகர்கள்கிட்ட, தோழர்கிட்ட, நண்பர்கள்கிட்ட. திடீர்னு ஒரு அசம்பாவிதம் இந்த மாதிரி ஒரு பவர் கட் ஆகுது, ஒரு செருப்பை தூக்கி அடிக்கிறாங்க, ஒரு வாட்டர் can அடிக்கிறாங்க, திடீர்னு ஒரு அசம்பாவிதம் நடக்குது, பட்டு பட்டுன்னு தூக்கிட்டு போகிறாங்க. சரி, பட்டு பட்டுன்னு வந்துச்சு சார். உடனே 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 படத்தில் காட்டுற மாதிரி முதல்வன் படம் இல்லை சார் இது, சங்கர் சார் படம் மாதிரி ஓடி போய் உடனே ஹாஸ்பிட்டலில் நின்னவொடனே எங்கள் ஆள் மேலே ஆசிட் ஊற்றலாம், எங்கள் ஆளை வெட்டலாம் யாருன்னா.
அந்த நேரத்தில் அவசரமாக செயல்படலைன்னா 47 உயிருங்கிறது என்ன முடியாது.
அப்போ சார், அப்போ உங்கள் போலீஸ் என்ன சார் சொல்லும்? 41 குடும்பத்தில் இறந்தாங்களே அவங்க கோவத்தில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே திசை திருப்புவாங்க சார். என்ன சார் இது? அவ்வளோ பெரிய தலைவருக்கே செக்யூரிட்டி இல்லைன்னும் போதாங்க. நல்லா பேசிகிட்டு இருக்கும் போது செருப்பை தூக்கி அடித்தவன், நல்லா பேசிகிட்டு இருக்கும் போது கீழே என் கூட்டத்தில் சார் கீழே கூட்டத்தில் என் தங்கச்சியும் என் அக்காவையும் என் பிள்ளைங்களையும் கொன்னவன் எங்கால காலி பண்ணணும்னு நினைக்கிறவன் எங்காலே காலி பண்ண மாட்டாங்க.
இல்லை, இந்த செருப்பு தான் காரணம் வெளியாகுது.
என்ன சார் நிச்சயம்? என்ன சார் பாதுகாப்பு எங்களுக்கு?
அப்போ அந்த மாநாட்டில் 41 நபர் இறந்து போனதுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம்னு சொல்கிறீங்களா?
சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக சார், செந்தில் பாலாஜியுடைய தொகுதி தானே அது.
கண்டிப்பாக கரூர்.
அங்கே அவர் தானே ராஜான்றாங்க.
ஆமாம்,
எந்த தொகுதியிலையும் நடக்காத விஷயம், எங்கேயுமே நடக்காத ஒரு துயர காட்சி இங்கே நடந்துருக்குது சார். அந்த ரத்த ஓலம் இன்னும் கூட ஒரு மாதிரி ரொம்ப வலிக்குது சார். சீரியஸாக சொல்கிறோம். எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை அரசியல் பயணத்தில் இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் வருமே நாங்கள். பட் ஆனால் இது எல்லாமே அவருடைய அனுபவம் தான். கண்டிப்பாக இதை அவர் கடந்து போயே ஆகணும் சார். காலம் எல்லாத்தையுமே மாற்றும் சார். நம்ம கூட இருக்கிறவங்க உயிருக்கு உயிராக நினைக்கிறவங்க இறந்தால் கூட நம்ம இறந்து போக முடியாது சார். அவங்களுக்கும் நம்மளுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சில பேருக்காக நம்ம வாழ்ந்தே ஆகணும் சார். ஸோ நம்ம நம்பி அவங்க விட்டு போயிருக்காங்கன்ற ஒரு உணர்வு, ஒரு பொறுப்பு நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதே பொறுப்பு இருக்கிற மற்ற மக்கள் எல்லாருக்கும் எங்கள் அண்ணன் ஒரு பாதுகாவலாம் இருந்து இந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல நியாயம் தேடி கண்டிப்பாக அவர் முதலமைச்சரானால் கொடூரமான தண்டனைகள் வழங்கப்படும். இந்த பிரச்சனைக்கு யாரெல்லாம் காரணம்னு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக அதை கண்டுபிடிப்பார். உங்களுக்கு பர்சனலாக விஜய் அண்ணன் யாருன்னு தெரியாது, எனக்கு தெரியும் எங்கள் அண்ணன் யாருன்னு. அவருக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபேஸ் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இன்னொரு ஃபேஸ் நீங்கள் பார்த்ததில்லை. ஸோ டீசெண்டாக அரசியல் பண்ணணும் தான் நாங்கள் இங்கே வந்தோம். பட் ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க டீசெண்டாக அரசியல் பண்ண விட மாட்டாங்க. அதை தான் சார் இவ்வளோ டீசெண்டாக சொன்னாரா சார். இப்போ கூட சிஎம் சார், உங்களுக்கு எதனா தனிப்பட்ட விரோதம் இருந்ததுன்னா என்ன பழி வாங்க, நான் வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ தான் இருப்பேன், எனக்கு வேண்டியவங்களையும் என் ரசிகர்களையும் என் தொண்டர்களையும் தொடாதீங்கன்னு அப்படி சொல்லும் போதே உங்களுக்கு தெரிய வேணாமா சார்?
கண்டிப்பாக
சார் எல்லாருமே அவங்களுடைய நியாயத்தை பேசலாம் சார். நான் இப்படி நான் அப்படின்ட்டு நியாயம் தர்மம் நீதின்னு நம்ம 300 தடவை சொல்லுவோம். ஸோ சில விஷயத்தை காலம் தான் சார் முடிவு பண்ணணும். ஒரு செகண்டில் நடந்துச்சு சார், ஒரு செகண்டில் ஒரு பிறப்பு, ஒரு செகண்டில் ஒரு பிறப்பு, ஒரு செகண்டில் ஒரு இறப்பு சார்.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி காலம் தான் முடிவு பண்ணும், காலம் முடிவு பண்ணும்.
என் வீட்டில் நடந்தது சார் ஒரு செகண்டில்.
இன்னைக்கு வந்து ஆணையம் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையத்தோட முடிவு வந்து விஜய்க்கு எதிராகவும் இருக்கலாம், இல்லை சாதகமாகவும் இருக்கலாம்.
அதே நேரத்தில் நான் கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த இடத்துல, ஓகேங்களா? கண்டிப்பாக பொறுத்து இருந்து பார்ப்போம். காலம் நல்லது செய்யும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பழைய டைலாக் தான். ஆனால் நான் புதுசாக ஒன்று சொல்கிறேன். எங்கள் அண்ணனை சுற்றி இருக்கிற ஒரு சில ஏட்டர்ஸ், ஒரு சில இல்லை பல பல ஏட்டர்ஸ், விதியோட மோது, எங்கள் அண்ணன் விஜயோட மோதாத. இப்போ நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே மாறும். எங்கள் அண்ணன் பழைய மாதிரி ஏந்து நிற்பார். இதை விட வெறித்தனமாக அரசியல் பண்ணுவார். சும்மா வெறித்தனமாக இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். எனக்கு மிக பெரிய லெவல்லலாம் அரசியல் நாலேஜ்லாம் எனக்கு கிடையாது. என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன். இதில் எதனா தப்பான கருத்து இருந்தால், யார் மனுஷனாக நோ அடிச்சிருந்தனா மன்னிச்சிடுங்க. இதையும் மீறி எனக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும், இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் தெரிவித்தாலும் நான் எல்லாத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி 41 பேரை கொன்னவங்க ஒருத்தரை கொல்றதை ஒன்றும் யோசிக்க மாட்டீங்க. அப்படி எனக்கும் எதனா ஒரு விஷயம் நடந்தாலும் எங்கள் அண்ணனுக்காக போகிற கடைசி உயிர் என் உயிராக இருக்கட்டும்.
நான் போனால் கூட எங்கள் அண்ணன் கண்டிப்பாக 26ல் முதல்வராக வருவார்ன்ற நம்பிக்கையோட இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக சார். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை இணைஞ்சு கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகான முறையில் ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா உங்களோட ஆதங்கத்தையும் அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்படி நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிங்க. தொடர்ந்து இணைஞ்சு நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை இதே மாதிரி நம்ம பகிர்ந்து பேசிக்கலாம்.
உங்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.